வாழ்க்கையில் நம்மளை விட்டுட்டு போயிருப்பாங்க பார்த்தீங்களா சொந்தக்காரங்க. நம்மளை விட்டுட்டு போன சொந்தக்காரங்களை தேடி திரும்ப போகாதீங்க அவங்கக்கிட்ட. அவங்கக்கிட்ட தேடி திரும்ப போனால் அவங்க வார்த்தையால் நம்மளை காயப்படுத்துவாங்க, ஃபஸ்ட் ரீசன். ரெண்டாவது, அவங்க நம்மளை பார்த்து அவங்க பொறாமைப்பட்டு அந்த பொறாமை அவங்களுக்கு உள்ளேயே தான் இருக்கும், அது வந்து அழியவே செய்யாது. பொறாமை பிடிச்சி தான் முதல்ல பேசாமல் போயிருப்பாங்க. சரி, நம்ம கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறிட்டோம், இப்போயாவது அவங்க கொஞ்சம் நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம்னு நம்ம நினச்சி போனாலும் அவங்க வந்து அந்த மைண்டில் இருக்க மாட்டாங்க. அவங்க ஆரம்பத்தில் இருந்த அந்த பொறாமை அப்படியே தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த பொறாமை குணம் வந்து அழியவே செய்யாது. இந்த பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, பாம்பு பாம்போட சட்டையை வந்து தோலை உரித்து போட்டுட்டு, சட்டையை வந்து பாம்பு உரித்து போட்டுட்டு பாம்பு போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அவங்களுக்கு பாம்புக்குள்ளே இருக்கிற விஷம் பாம்புக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த சட்டையை உரித்து போடுற மாதிரி நம்ம சொந்தக்காரங்க, சரியா, அவங்க அவங்களோட மூஞ்சியை தான் அப்படியே அப்பாவியே வச்சுட்டு நம்மகிட்ட வந்து பேசுவாங்களே தவிர அவங்க மனசுக்குள்ளேயும் அவங்க உள்ளுக்குள்ளேயும் அந்த விஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் போய் பேசினாலும் அந்த உறவு ஒட்டவே செய்யாது.